அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு மாசி மாதத்தில் கிரகநிலைகள் களம் இறங்கியிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இது நடந்தே தீரும், மறுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக முக்கிய கிரகநிலைகளாக இருக்கக்கூடிய பல கிரகநிலைகள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மாசி ஒன்றாம் தேதியிலிருந்தே மிக வலுவாக சுகஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து வலம் வரப்போகிறார். ராசியின் அதிபதி வக்ரகதியில் வலம் வந்த சூழலில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் மாசி ஒன்பதாம் தேதி முதல். அதோடு மட்டுமல்லாது மாசி பதினான்காம் தேதி முதல் மிக வலுவாக வித்யாகாரகரான புதன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைகிறார். மேலும் இந்த மாதத்தின் இறுதியில் இருபத்தி ஐந்தாம் தேதியில் மிக வலுவாக வக்ரகதியிலும் திரும்பி வலம் வரப்போகிறார் வித்யாகாரகரான புதன். பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்க்கும் சுக்கிரன் மாசி இருபதாம் தேதியிலிருந்து வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. இப்படி பல அதிரடியான மாற்றம் இந்த மாசி மாதத்தில் ஏற்படும் போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் முழுமையாக வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவருடைய சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது அபரிவிதமான வளர்ச்சிக்கு உறுதியாகவே அடித்தளமிடுகிறது. எனவேதான் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அதிரடியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இறுதி தருவாயில் அமர்ந்திருக்கிறார் சனி. எனவே இதற்கு பிறகு அதிரடியான நல்ல மாறுதலும் வளர்ச்சியும் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் கேது மிக வலுவாக லாபஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். எனவே அதிரடியான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை நிழல் கிரகமான ராகு கேது வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ராசியின் அதிபதியான செவ்வாய் அஷ்டமஸ்தானம் என்றாலும் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். எனவே மிக சிறப்பான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சூரியன் சுகஸ்தானத்தில் முழுமையாக வலம் வரப்போகிறார். சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சம் பெற்று வலம் வருகிறார். வித்யாகாரகரான புதன் சுகஸ்தானத்திலும் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் வலம் வரப்போகிறார். ராசிக்கு சகாயமானவரான சந்திரன் பனிரெண்டு இடங்களிலுமே வலம் வரப்போகிறார். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இந்த மாசி மாதத்தில் இப்படி இருக்க குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சூரியன், சனி பகவான், செவ்வாய் இந்த கிரக நிலைகள் மிகவும் சுபபலம் பெற்று வலம் வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் மிக சிறப்பாக வலம் வருகிறார். குரு பகவானின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம் என்று சொல்லிவிடலாம். எனவே பொருளாதார ரீதியான நிலைகள் திருப்திகரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் போதிய அளவிற்கு வருமான உயர்வு, வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான லாபம் நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது மூத்தவர்களின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். மகான்களின் தரிசனமும் மிக அற்புதமாக அமைவதோடு மட்டுமல்லாது ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான நல்ல யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. தசாபுத்திகள் வலுவாக இருந்து சுபபலம் பெற்றிருப்பின் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான அற்புதமான பாக்கிய யோகங்கள் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. எதிர்பாராத திடீர் பணவரவும் குடும்பத்தில் உற்சாகமும் கொண்டாட்டமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சனி மற்றும் சூரியனின் இணைவு சுகஸ்தானம் என்பதால் எதிர்பாராத பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். ஆனால் அதே சமயம் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள்ல அதிகம் ஏற்படலாம். எனவே உறுதியாக விருச்சக ராசிக்காரர்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் உணவு பழக்க வழக்கத்திலும் அதிக கட்டுப்பாட்டுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை மிகவும் சிறப்பாக கைகூடும். ஏனென்றால் கலஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் குரு. அதோடு மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வை கலஸ்திரஸ்தான பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உறுதியாக இந்த தருணத்தில் புத்திர பாக்கியம் அமைவதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் அர்த்தாஷ்டக சனியின் இறுதி காலகட்டம் என்பதால் அவருடன் சூரியன் இணைந்திருப்பதால் பணிச்சுமை அதிகரிக்கும். பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட திறன்பட உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் திருப்திகரமாக அமைவதற்கான அற்புதமான சூழல் நிறைவாக விருச்சக ராசிக்காரர்களை கிடைக்கிறது. எனவே உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சியிலே மனதிற்கு பிடித்த திருப்திகரமான பல பணிகளை வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல மாறுதலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் எளிதில் அமைவதற்கான யோகமும் சிறப்பாக கிடைக்கிறது. சரியாக விருச்சக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சனி பகவான், செவ்வாய், சுக்கிரன், குரு என பெரிய அளவில் சாதகமான ஒரு அமைப்பில் கிரகநிலைகளின் கூட்டம் வழிவருகிறது. எனவே இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவில் சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக உங்களுக்கு முன்னேற்றமாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். புதிய கிளை நிறுவனங்கள் திறத்தல் மற்றும் உற்பத்தியை அதிகரித்தல், புதிய ஆர்டர்கள், புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளுதல் போன்றவை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கையெழுத்தாகும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் தொழில் அபிவிருத்தி காணக்கூடிய அளவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான திட்டங்களை திறன்பட செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே சிறந்த மாதமாக மற்ற துறைகளை காட்டிலும் மகர ராசி அதிபதியான சனியுடன் சூரியன் இணைந்திருக்கும் போது இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் உண்டு. வெளிநாடு சென்று உங்களது கலைத்துறை ரீதியான படைப்புகளை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது பெயர் புகழையும் உற்சாகத்தையும் சம்பாதிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அரசு விருதுகளையும் பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக அமைவதற்கான நல்ல யோகமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட அரசியல் ரீதியான பல அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகளோடு வருவாய் உயர்வுக்கான மிக சிறப்பான சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. நேர்முக தேர்வுகள், போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வெற்றி உண்டு. ஒரு அரிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதி வக்ர நிவர்த்தி பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கடுமையாக உழைத்து வந்த உங்களுக்கு அதற்கான பலன் நிச்சயமாக உற்சாகத்தை தரக்கூடிய வகையில் ஏற்படும். கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல மாறுதலை விருச்சக ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சக ராசிக்காரர்கள் உறுதியாக இந்த தருணத்தில் சாதகமற்ற சாதகமான சூழலை ராசியின் அதிபதியான செவ்வாய் ஏற்படுத்துகிறார். எனவே செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தடைதாமதம் இல்லாமல் உங்களை தேடி உறுதியாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் இந்த மாசி மாதத்தில்.